Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். அதாவது தேர்தல் வந்து உச்சக்கட்டத்தை நோக்கி பிரச்சாரங்கள் எல்லாம் பயங்கரமாக போயிட்டு இருக்கு. தேசியவாதிகள் ரொம்ப உற்சாகமாக இருந்து பணியாற்றிட்டு இருக்காங்க. பல்வேறு தொகுதிகளை, குறிப்பாக கோயம்புத்தூர்லலாம் வந்து வெளி மாநிலத்திலிருந்து வெளி மாவட்டங்கள்ல இருந்தெல்லாம் வந்து அங்கே வந்து முகாமிட்டு அவங்களால முடிஞ்சதை பண்ணுறாங்க. நான் என்னுடைய ஒரு சின்ன கோரிக்கை என்ன அப்படின்னா, இனிமே இருக்கிறது ஒரே ஒரு வாரம் தான் இருக்குது. இந்த ஒரு வாரத்துக்குள்ள இவ்வளோ நாளும் செய்த வேலையை விட இனிமே செய்ய வேண்டிய வேலை ரொம்ப முக்கியம். இப்போ வந்து உத்தமபாளையம் பகுதியில் இருந்தெல்லாம் பல வயதான பெண்கள் எல்லாம் கூட அவங்களுடைய சொந்தக்காரங்க திருநெல்வேலியில் இருக்காங்கன்னா நீங்கள் எல்லாரும் பண்ணையாருக்கு ஓட்டு போடுங்கன்னு சொல்லி அவங்களா ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச தகவல், அதனால சொன்னேன். இது அங்கே மட்டும் இல்லைங்க, வெளிநாட்டில், அதாவது நான் சொன்ன பார்த்தீங்களா, ரீயூனியன்கிற தீவுல இருந்து தேன்மொழிக்கிற அந்த சகோதரி வந்து அங்கேருந்து ஃபோன் பண்ணி இங்கே சிதம்பரத்தில் உள்ள அந்த சுய உதவி குழுக்கள், அதில் உள்ள பெண்கள், அவங்க கூட வேலை அவங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டே இருக்காங்க. அவங்க பல நாட்களுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க, பல வாரங்களுக்கு முன்னாடியே, மாதங்களுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டாங்க, தொடர்ந்து பண்ணிட்டு இருக்காங்க. அமெரிக்காலேருந்து எனக்கு தெரிஞ்ச பலரும் இங்கே ஃபோன் பண்ணி தமிழகம் முழுக்க அவங்க யார் யார் எங்கெங்கே இருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் சொல்லிகிட்டே இருக்காங்க, தொடர்ந்து பண்ணிட்டே இருக்காங்க. ஓட்டு வந்து கட்டாயம் எல்லாரும் போய் போடணும். 85% மேல போயிட்டோம் அப்படின்னாலே திமுக அவுட்டு. அதை மட்டும் நம்ம மனசுல வச்சுக்குவோம். நாமளும் ஓட்டு போடணும், மற்றவங்களையும் ஓட்டு போட வைக்கணும். தாமரை கூட்டணிக்கு ஓட்டு போட வைக்கணும். தாமரை சின்னத்துக்கோ மாம்பழத்துக்கோ சைக்கிளுக்கோ ஓட்டு போட வைக்கணும். எந்தெந்த தொகுதியில யார் யார் நிற்கிறாங்களோ அந்த இடத்துல நம்ம ஓட்டு போட வைக்கணும். பாஜக காரங்க என்ன சீட்டு கொண்டு வரல, பாஜக காரங்க என்ன எங்க தெருவிலே என்ன வரல, எல்லா கட்சிக்காரனும் வந்துட்டேன், பாஜக காரன் மட்டும் எங்க தெருவுக்கு ஓட்டே இந்த ஓட்டு கேட்கவே வரல. அவங்க கேட்கவே வர வேண்டாங்க. நம்ம வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, நம்மளால என்ன செய்யணுமோ அதை நம்ம பண்ணணும். அதுதான் சிறப்பானதா இருக்கும், அதுதான் சரியானதா இருக்கும். நாம வந்து நான் இப்போ என்னால் என்ன முடியுமோ அதை நான் செய்துட்டு இருக்கேன். இதே மாதிரி நீங்களும் உங்களால முடிஞ்சதை நீங்க கண்டிப்பா 4 வீட்டுக்கு போய் சொல்ல முடியுமா, தாராளமா போய் சொல்லுங்க. 4 பேருக்கு ஏதாவது ஒரு பிட் நோட்டீஸை கொண்டு போய் கொடுத்து நம்ம அவங்ககிட்ட கேட்க முடியுமா, தாராளமா செய்யுங்க. இல்லை நான் அனுப்புற மோடியின் தமிழகம் புக்கை நீங்க வாங்கியிருக்கீங்களா, அதுல உள்ள ஒரு அத்தியாயம் கோயம்புத்தூரா மீண்டும் காமராஜர் வேண்டும் முதல்வர் அண்ணாமலை ஒரு அத்தியாயத்தை எடுத்து 4 ஜெராக்ஸை போடுங்க. 4 பேர் திமுக காரங்களில் உள்ள முக்கியமான தலைக்கட்டை போய் பாருங்க. நீ இது வரைக்கும் என்ன கட்சியில வேணா இருந்துட்டு போ, இப்போ வந்து Bjp க்கு இந்த வாட்டி நீ ஓட்டு போடு. உன் குடும்பம், உன்னுடைய வருங்காலம், உன்னுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் மதுபானம் போதைப் பொருள் இல்லாம வாழணும், அவங்க காப்பாற்றப்படணும், அதுக்காக வேண்டியாவது நீ போடுய்யா ராஜான்னு சொல்லுங்க. 4 தடவை சொன்னீங்கன்னா ஒரு தடவை அவங்க அதை பரிசீலனை பண்ணுவாங்க. பல பேர் அப்படி பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கண்டிப்பாக நீங்க இந்த முயற்சியை மேற்கொள்ளணும். இந்த புக்கு வந்து மோடியின் தமிழகம் பேரு, இது வரைக்கும் வாங்காதவங்க கட்டாயம் வாங்குங்க. இது முழுக்க முழுக்க மோடி தமிழ்நாட்டுக்கு என்ன பண்ணாரு, அந்த திருட்டு திராவிடியா மாடலை எப்படியெல்லாம் அதை மடைமாற்றம் பண்ணி வச்சிருக்குங்கிறது தான் தோல் உரிச்சு காணிச்ச ஒரு புத்தகம் தான் இது. கட்டாயம் வாங்குங்க, வாங்கி 4 பேருக்காவது கொடுங்க. தொடர்பு கொள்ள வேண்டிய எண் வந்து 9092345641, அதாவது வந்து 9092345641. அந்த புக்கை இது வாட்ஸ்அப்பில் நீங்கள் அட்ரஸ் அனுப்பி விடுங்க. எத்தனை காப்பிங்கிறத மென்ஷன் பண்ணுங்க. ஜிபே அல்லது ஃபோன்பேல பணத்தை அனுப்பி விடுங்க. புக்கை நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். புக்கினுடைய விலை வந்து 350 ரூபாய். தமிழகம் பாண்டிச்சேரியில் 50 ரூபா வந்து கொரியர் செலவு. மற்ற மாநிலங்களுக்கு 100 ரூபாய். இவ்வளவுதாங்க. கட்டாயம் நீங்கள் இந்த புக்கை வாங்கி எனக்கு உதவி பண்ணுறதை நினச்சி பண்ணுங்களேன்.
ஏதோ கத்திட்டு கிடக்கானே, அதனால ஒரு 2 புக்கை வாங்குவோம்ப்பா, என்ன 400 400 800 ரூபா தானே போகுது, சரி போனா போட்டு அப்படின்னு வாங்கி வீட்டில் வச்சுவிடாதுங்க. அதை 2 பேரும் திமுக காங்கிரஸ் இந்த மாதிரி மோடி எதிர்ப்பாளர்கள்ட்ட கொடுத்து அவங்க மூலமா அந்த ஓட்டை கொண்டு வரதுக்கு முயற்சி செய்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயமாக இருக்கும். இப்போ விஷயத்துக்கு வரேன். இப்போ எப்படின்னா உச்சகட்டத்துக்கு தேர்தல் பிரச்சாரம் வந்ததுனால எல்லா கட்சியுமே போராட்டத்தில் இருக்கு. அது திமுக வந்து பயங்கரமான எதிர்ப்பை சம்பாதிச்சு வச்சிருக்காங்க. திமுக கூட்டணியினர் அவங்க என்ன நினைச்சிட்டு இருந்தாங்கன்னா, திமுகவை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கூட்டணி உலையலை. அங்கிருந்து வெளியே வந்தது ஒரே ஒரு ஆள் பாரிவேந்தர் மட்டும்தான். அதனால வந்து ஐஜேகேங்கிற கட்சி, அதனால வந்து அதுக்கு பதிலாக கமலஹாசன் உள்ள போயிட்டார். அதனால வந்து அது அவங்களுக்கு பேலன்ஸ் ஆகி போச்சு. அதனால கூட்டணி எங்களுக்கு வலுவா இருக்கு, வலுவான கூட்டணி, அதனால நாங்க வெற்றி பெறும்னு நினைக்கிறாங்க. நான் சாட்டா ஒரு விஷயம் சொல்றேன். 2019 பாராளுமன்ற தேர்தலில் அவங்க வாங்கின ஓட்டு வந்து 53% வாங்கினாங்க. 2024 இப்போ வரும்போது 15% மேல ஓட்டை இழக்கிறாங்க. அந்த கூட்டணி மொத்தமா அவ்வளவு அதிருப்தி. நீங்க மதுரையில போய் நீங்க சு வெங்கடேசன் எடுத்தாலும் சரி, தென் சென்னையில வந்து தமிழச்சி தங்கபாண்டியனை போய் எடுத்தாலும் சரி, இல்ல வட சென்னையில போய் நின்றுட்டு அந்த ஆற்காடு வீராசாமியுடைய மகன் இருக்காரு அவரை எடுத்தாலும் சரிதான், இல்ல மத்திய சென்னையில வந்து தயாநிதி மாறனை எடுத்தாலும் சரிதான், இவங்களை துரத்தி அடிக்காத நாளே கிடையாது. டெய்லி துரத்துறாங்க. பி சிதம்பரத்துக்கு பையன் கார்த்தி சிதம்பரம் டெய்லி அங்க வந்து கஞ்சி காய்ப்பு நடக்குது. அவரே காசு கொடுத்து கூட்டிட்டு வர்றாரு ஆளை, அந்த பொம்பளையே வந்து நின்றுட்டு வந்து திட்டிட்டு போறாங்க. இப்படிதான் நடக்குது. அவங்க கூப்பிடுறது எல்லாமே சம்பளத்துக்கு கொடுத்து ஆள் வரமாட்டேங்கிறாங்க. சம்பளம் கொடுத்து நீங்க வாங்கன்னு சொன்னாலும் வரமாட்டேங்கிறாங்க. அட போயான்னு சொல்றாங்க திமுக காரங்க கூப்பிட்டு. ஆனா மோடி வராரு வாங்கன்னா அவங்கள பஸ்ஸை அவங்களே சொந்த காசுல பஸ்ஸில் ஏறி நேரம் இங்க வந்து இறங்கி பாண்டி பஜார்ல போய் நிக்கிறாங்க. இதுதான் வந்து மாற்றத்தை நோக்கிய தமிழகத்தினுடைய பயணம் அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு பாஜக பக்கத்துக்கு மிகப்பெரிய ஆதரவு இருக்கு. சில பேர் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியுது. என்ன மாதிரி விஷயம் அப்படின்னா, வட தமிழகத்துல குறிப்பாக இல்லை டெல்டாவில் சில பகுதிகளில் சில இடங்கள்ல கட்சியினுடைய கட்டமைப்பு கீழ்மட்டம் வரைக்கும் இல்லை. உண்மைதான். கீழ்மட்டத்துல வந்து இந்த பூத் கமிட்டி அந்த லெவல்ல உள்ளது இல்லை, வந்தவங்களும் புதுசா இருக்காங்க, இல்லை மற்ற கூட்டணி கட்சியில உள்ளவங்க இருக்காங்க, அப்படின்லாம் இருக்கு. அதனுடைய வேலைகளை அவங்க கட்சி மட்டத்துல இருந்து என்ன மேக்சிமம் செய்யணுமோ அதை செய்துட்டு இருக்காங்க. ஆனா ஓட்டு நம்ம கையில தானே இருக்கு. நம்ம எல்லாம் அறிவு உள்ள ஆட்கள் தானே, படிச்சவங்க, விவரமான ஆட்கள் தானே. ஓட்டை எந்த இதுல போடணும்னு நமக்கு தெரியும்ல. நமக்கு தேவை என்னது? நாம நிக்கிற நாம வந்து இருக்கக்கூடிய, இப்ப நாங்க இருக்கிறது ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியில வருது, மதுரவாயில் சட்டமன்றம் எங்களுக்கு ஸ்ரீபெரும்புதூர் தொகுதி வருது. இங்க வந்து யார் நிக்கிறா? தமாக நிக்குது. சரி, சைக்கிள் சின்னம் போடுறா, சைக்கிள் சின்னத்துல அவ்வளவுதானே. ஓட்டு எங்க இருக்குன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த அந்த ஓட்டு சாவடிக்கு போக போறோம். அங்க இந்த இடத்துல இதை போடணும், முடிஞ்சு போச்சு. எங்கிட்ட யாரும் வந்து கேட்க வேண்டியதும் கிடையாது, கேட்க வேண்டிய அவசியமே இல்லைங்கிற. இது நம்முடைய கடமை. அவங்க வந்து என்கிட்ட வந்து தமாகால இருந்து நாங்க சைக்கிள் சின்னத்துல நிக்கிறோம், எங்களுக்கு வந்து ஓட்டு போடுங்க. உண்மையை சொல்ல போனா இங்க வந்து சாதாரணமா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க தமாகாவில இருந்து. சைக்கிள்ல அவங்க பாட்டுக்கு பிரச்சாரம் பண்ணிட்டு வராங்க. அவங்கள நிப்பாட்டி பக்கத்துல போன 1-2 நண்பர்கள் வந்து இது கண் கூட கண்ட நிகழ்ச்சி. நேரே வந்து, தம்பி நாங்க வந்து இந்த வாட்டி வந்து தமாக சைக்கிள் சின்னத்தை தான் போட போறோம், மோடிக்காக அண்ணாமலைக்காக சைக்கிள் சின்னத்துல தான் ஓட்டு போட போறோம்னு கூப்பிட்டு நிப்பாட்டி பேசி சொல்லிட்டு போறாங்க. இவங்க போய் அவங்க கிட்ட கேட்கறது பதிலா அவங்களே வந்து சொல்றாங்க. அதாங்க மாற்றம். இதான் நடைமுறையில இருக்கு. பெரிய ஒரு புரட்சி ஒண்ணு நடக்க போகுது தமிழகத்துல. அதாவது சொல்லுவாங்கல்ல, மௌன புரட்சின்னு சொல்லுவாங்கல்ல, மௌன ஓரளவு வெளியே தெரிஞ்சிட்டு. அதனாலதான் வந்து மு.க.ஸ்டாலின் வந்து கதறுறார், பதறுறார். அவங்க போகக்கூடிய இடத்துக்கெல்லாம் பேசுறதெல்லாம் பாருங்க. கடைசியில ஒரு டைலாக் இன்னைக்கு பேசுற லேட்டஸ்ட், சிலரை சில காலம் ஏமாற்றலாம், எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. சிலரை சில காலம் ஏமாற்றலாம், எல்லோரையும் எப்போதும் ஏமாற்ற முடியாது. அதைத்தான் ஏன் ராஜா நாங்க உங்களுக்கு சொல்றோம். சிலரை சில காலம் ஏமாற்றலாம், தமிழர்களை 60 ஆண்டு காலம் ஏமாற்றி விட்டீர்கள், இனிமே ஏமாற்ற முடியுமா? பிராமண சமுதாயத்தை ஒரு 75 வருஷமா நீங்க வந்து அவங்க இழிவுபடுத்திட்டீங்க, இனிமே இழிவுபடுத்த முடியுமா? வன்னியர் சமுதாயத்துக்கு ஒரு பெரிய துரோகத்தை பண்ணி வச்சுட்டீங்க, இனிமே வந்து ஏமாற்ற முடியுமா? நாடார் சமுதாயத்தை நீங்க சொல்லவே வேண்டாம், பனையாரி அவ இவன் என்னெல்லாமோ சொல்லி கிண்டல் பண்ணி பேசிட்டு உங்க அப்பன்ல இருந்து ஆரம்பிச்சு எல்லாரும் இதே வேலையை பார்த்தீங்க, இனிமே ஏமாற்ற முடியுமா? இல்ல இந்த இதுல முக்கியமான ஒரு விஷயங்க, அதாவது மோடி மகான் தான் அவரை சொல்லணும். பார்த்தாரு மேல்மட்டத்தில், அதாவது ஜாதியெல்லாம் இப்போ எங்கேயுமே ஜாதிங்கிற அடிப்படையில் அவன் ஜாதி தேவை. அவங்கவங்க அந்த ஜாதிக்கு ஒரு கலாச்சாரம் இருக்கு, ஒரு பண்பாடு இருக்கு, ஒரு வழிபாட்டு முறை வச்சிருக்காங்க. இந்துக்களுக்கு உள்ளேயே ஒவ்வொரு இதுலேயும் ஒரு வழிபாட்டு முறை இருக்கும், வேறுபடும். நான்வெஜ் சாப்பிடுவாங்க, நான்வெஜ் வெளி கொடுப்பாங்க, வெளி கொடுக்காதவங்க இந்த சுடலை மாடனுக்கு வழிபடுறவங்க நாடார்கள், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதனுடைய வழிபாடு வேற வேற இருக்கும். அதே பிள்ளைமார் வழிபாட்டில் பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் வித்தியாசப்படும். அதே மாதிரி எல்லா சமுதாய அதாவது எங்கள் ஏரியாவில் வந்து சாம்பவர்கள், இங்கே வந்து பறையர்னு சொல்லக்கூடியது, அவங்களுடைய எல்லாமே சிவனை மையப்படுத்தி வந்தாலும் அவங்களுடைய வழிபாட்டு முறை அந்தந்த பகுதிக்கு தக்க ஒரு வித்தியாசப்படும், கலாச்சாரமே வித்தியாசப்படும். ரொம்ப சிம்பிளா சொல்றேன் சார், கன்னியாகுமரி எங்களுக்கு நேரடியாக தொடர்புல உள்ளது சொல்றேன். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாங்கள் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டோம் சார். கன்னியாகுமரி மாவட்டத்தில் நாடார் சமுதாயத்தில் அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டோம். ஆனா திருநெல்வேலி மாவட்டம், தூத்துக்குடி, தென்காசி இங்கெல்லாம் வந்தீங்க அப்படின்னா, விருதுநகர் இங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணுவாங்க. அவ்வளவுதான். ஒரு மாவட்டத்துக்கு இடையில இவ்வளவு பெரிய விஷயம் இருக்கு, ஒரே ஜாதி. அதனாலதான் அந்த ஜாதியை நான் குறிப்பிட்டு சொன்னேன். மற்ற சமுதாயத்துல பல சமுதாயத்துல அக்கா பொண்ணை கல்யாணம் மாமே என்னது அத்தா அத்தா மாமானா ஏதோ சொல்லுவாங்க. இந்த வட தமிழகத்துல அந்த வார்த்தையை பயன்படுத்துவாங்க, அத்தா மாமே அக்கா மாமே ஏதோ சொல்லுவாங்க. அப்ப இதெல்லாம் வந்து அக்கா பொண்ணை கல்யாணம் பண்ணக்கூடிய பல இடங்கள்ல இருக்கு தமிழகத்துல. ஆனா எங்க மாவட்டத்துல இது இல்லை. ஒரே hindu தான், ஒரே நாடார் சமுதாயம் தான். அதுலயே அடுத்த மாவட்டத்துக்கும் எங்க மாவட்டத்துக்குமே இது இவ்வளவு தூரம் ஸ்பெசிஃபிக்கா சில விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அது இருந்துட்டு போட்டுமே, அதையே நீங்க ஒழிக்கணும். தேவை நமக்கு என்ன? ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது, துவேஷங்கள் இருக்கக்கூடாது, அதுதானே இருக்கணும். ஆனா அதே சமயத்துல வந்து காலங்காலமாக ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை நீங்க அப்படியே கொத்தடிமையா வச்சு இழிவுபடுத்தி அப்படியே ஓரங்கட்டி வச்சு அந்த சமுதாயத்துல இருந்து எவனுமே படிச்சு முன்னேற வரக்கூடாதுன்னு நினைக்கிறது தப்பு தானே. அதுல உள்ள அதாவது முற்பட்ட சமுதாயம்னு சொல்லக்கூடிய பிராமணர்கள், பிள்ளைமார்கள், வ.உ.சி அவர்களுடைய வாரிசுகள் எந்த லட்சணத்துல இருக்கு எல்லாத்தையும் யாருக்கா தெரியுமா?
வ.உ.சிதம்பரம் பிள்ளை அவர்கள் வந்து வெள்ளைக்காரனுக்கு எதிராக 2 கப்பல் விட்டவர்னு தெரியும், செக்கு இழுத்தவர், கல்லு உடைச்சவர், இன்னும் அவருடைய மொத்த சொத்தை இழந்தவர், அவருடைய எல்லா சுக துக்கங்களை சுகத்தையும் இழந்தவர், துக்கத்தை மட்டும்தான் அனுபவிச்சிருக்காரு. அப்படிப்பட்ட சுதந்திரத்துக்காக நாட்டுக்காக அர்ப்பணித்தவர். அப்படிப்பட்ட வாரிசு இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு? ஒரே காரணம் அவர் பிள்ளைவாழ். அதனால அவருடைய வாரிசுகளுக்கு வந்து எந்த இடஒதுக்கீடும் கிடையாது. எந்த கஷ்டப்பட்டா கூட அவங்களுக்கு வந்து ஒரு அரசாங்க வேலையில வர முடியாது, கோட்டால வர முடியாது. அதனால அவங்களுடைய வாரிசும் இதுல பங்கெடுக்கட்டும், அவங்களுடைய வாரிசுக்கும் கொஞ்சம் கை கொடுத்து தூக்கி விடுவோம் அப்படி சொல்லி மோடி மகான் ஒரு இதை கொண்டு வந்தார். 10% இடஒதுக்கீடு. எந்தெந்த எஸ்சிக்கு என்ன இருக்கோ அது அப்படியே தான் இருக்கு, பிசிக்கு என்ன இருக்கோ அது அப்படியே தான் இருக்கு, எம்பிசிக்கு என்ன இருக்கோ அப்படியே தான் இருக்கு, எஸ்டிக்கு என்ன இருக்கோ அது அப்படியே தான் இருக்கு. அதுல எங்க இருந்து எதுல இருந்தோ 1% உருவலை, அதாவது அப்படியே தான் இருக்கு. இந்த பொதுப்பட்டியலில் இருக்கக்கூடியதுல இருந்து 10% ஒதுக்கி வச்சு இந்தியா முழுக்க இதே மாதிரி பிராமணர்கள், அப்புறம் பிள்ளைமார்கள், இன்னும் அதுக்கு உள்ளால இன்னும் நிறைய ஜாதி, ஏன்னா 75 80 ஜாதி ஏதோ வருது, கரெக்டான எண்ணிக்கை எனக்கு தெரியல, அவ்வளவு ஜாதிகள் அதுக்கு உள்ளால வருது. அவங்களெல்லாம் உள்ளடக்கி அந்த முற்பட்ட சமுதாயத்துல உள்ள ஏழைகள், அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்பவே நான் சொல்றேன், எஸ்சின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த பட்டியலுக்குள்ள தான் ஆ ராசா இருக்கார். hindu ஆதி திராவிடர்னு சான்றிதழை கொடுத்து, அது ஒரு எத்துவாளி விபச்சாரி மகன் தானே, அதுதானே இந்துவாக இருப்பது வரை நீ விபச்சாரி மகன். அவர் வந்து hindu ஆதி திராவிடர்னு சான்றிதழ் கொடுத்தா நீர்களிலே இப்போ போட்டியிடுறாரு. ஏற்கனவே அப்படிதான் போட்டிட்டு வெற்றி பெற்று இப்போ எம்பியா இருக்கிறது கூட அந்த வகையில தான். அப்படின்னு அவர் வந்து அவர் தானே சொன்னாரு, நீ இந்துவாக இருப்பது வரைக்கும் விபச்சாரி மகனே, அந்த ஆளு தானே சொன்னாரு, அந்த விபச்சாரி மகன் தான் சொன்னாரு. அப்படின்னு அவரும் ஒரு விபச்சாரி மகன் தானே, கணக்கில் வச்சுடுங்க. இந்த எத்துவாளி என்ன வேலை பார்த்து வச்சிருக்கு, இவருடைய வாரிசுகளுக்கு வந்து இப்போ இடஒதுக்கீடு கிடைக்கும். பிள்ளைகள் எங்க படிச்சது? டெல்லியில, லண்டன்ல. லண்டன்ல படிக்கிறது இப்போ வந்து இப்போ நீட் எக்ஸாம் எழுதணும்னா அதுக்கு வந்து இடம் கிடைக்குமா? இவங்க பெரம்பலூர்ல வந்து அந்த கூப்பை அந்த சாதாரண குடிசையில இருக்காங்கல்ல, அதே பறையர் சமுதாயத்துல இருந்து குடிசையில hindu ஒரிஜினல் இந்துவாவே இருந்து வாழ்ந்துட்டு இருக்காங்கல்ல, அவங்க வந்து விவசாய கூலி தொழிலாளியா 200 ரூபா 300 ரூபாய்க்கு வேலைக்கு போயிட்டு இருக்காங்கல்ல, நாத்து நடுறதுக்கும் களை பறிக்கிறதுக்கும் அவங்க பிள்ளைக்கு வரக்கூடிய இடம் அதே இடத்துக்கு ஆ ராசாவுடைய மகன் வந்து மகள் வந்து போட்டியிடும் போது அந்த ஏழையினுடைய தாயினுடைய குழந்தை கிடைக்குமா? ஆ ராசாவுடைய பிள்ளை கிடைக்குமா? எந்த ஏழையினுடைய தாயினுடைய பிள்ளை கிடைக்குமா? இதனை இந்த ஆதாரன் சான்றிதழ் வச்சிருக்க பா ரஞ்சித்துக்கு பிள்ளை கிடைக்குமா? பா ரஞ்சித்து இயக்குனர்ல பெரிய ஆளு, அதனால அவருக்கு வந்து வசதி வாய்ப்பு எல்லாம் இருக்கு. அதனால என்ன சொல்ல வரேன்னா, எஸ்சியில உள்ள இடஒதுக்கீடு சிஸ்டமே தப்பு. எஸ்சிக்குன்னு கொடுத்ததை இந்த ஆ ராசா மாதிரி எத்துவாளிகள் அவ்வளவு இருந்தா ஆ ராசா பா ரஞ்சித் மாதிரி வசதியானவங்க தான் பயன்படுத்திட்டு போறாங்களே தவிர அதுல உள்ள ஏழைகளுக்கு போய் சேரல. அதையே மறு சீரமைப்பு பண்ணணும். பிசியில உள்ள ஏழைகளுக்கு கொடு, நீ முதல் பட்டதாரியை கொடு, முடிஞ்சு போச்சு. படிக்காத, இது வரைக்கும் படிக்காதவனா இருக்கானா அவனுக்கு முதல் வாய்ப்பை கொடு. இல்லைன்னா நிலம் புலன் இல்லாம ஏழையா இருக்கானா அவனுக்கு கொடு. கூலி வேலை செய்யறானா அவனுக்கு கொடு. குடிசையில இருக்கானா அவனுக்கு கொடு. இப்படி கொடுத்தீங்கன்னா அவன் நம்ம மேல தூக்கி விடணும், நோக்காதானே தூக்கி விடுறதானே. இது திருட்டுத்தனம். இடஒதுக்கீடுன்னு வச்சுட்டு அதை வந்து இந்த மாதிரி மேல அதுல இருக்கக்கூடிய வசதியா எஸ்டிலியா எஸ்டில வசதியானவன், பிசியா பிசியில வசதியானவன், ஏன்னா அவனு தான் கிடைக்கும் இது. ஏன்னா குழந்தைகளை நல்லா படிக்க வச்சிருவான், நல்ல வசதியான பள்ளிக்கூடத்துல விட்டு படிக்க வச்சிருவான். இந்தி இந்தின்னு இங்க சொல்லிவிடுவான், இந்தி எதிர்ப்பு இல்லை, அங்கவே இதை படிக்க வச்சிருவான். இப்படி அவ்வளவு அயோக்கியத்தனத்தை பண்ணிட்டு இருக்க இந்த மாதிரி சிஸ்டத்துல இதுவே தப்பான இதுதான், இதுவே சீரமைப்பு பண்ண வேண்டியது இருக்கு. ஆனா இந்த இதுலதான் அந்த மேற்பட்ட ஜாதியில உள்ள முற்பட்ட ஜாதின்னு சொல்லப்படுகிற பிராமணன், பிள்ளைவாள், இப்படிப்பட்ட இதுக்கு உள்ளால வரக்கூடிய ஏழை குழந்தைகளுக்கு, அதுல உள்ள ஏழைகளுக்கு, அதுல பிச்சைக்காரனா இருக்கான் பாருங்க, அவன் குழந்தைகளுக்கு ஒரு சின்ன ஆறுதலுக்கு ஒரு சின்ன இடஒதுக்கீடு 10% கொடுத்தா அதை இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல அமல்படுத்தல. இவங்களுக்கு நீங்க ஓட்டு போட போறீங்களா? கன்னியாகுமரியில உள்ள உப்பு போட்டு சோறு திங்கிற பிள்ளை மாற பார்த்து நான் கேட்கிறேன், நீங்க திமுகவுக்கு ஓட்டு போட்டு உங்க பிள்ளைகளுக்கு நீங்களே கொள்ளி வைக்க போறீங்களா? வேதனையான விஷயம், யோசிங்க. என் கூட படிச்ச பையன் திருவாளி மார்வன், இறையூதூர், போங்கங்க. அவன்லாம் வந்து 10ஆம் வகுப்புல நான்லாம் தத்தக்கா புத்தக்கான்னு படிச்சுட்டு கிடந்தேன். அவன் வந்து school first, +2 school first. அவன் இறையூதூர்ல படிச்சான். இறையூதூர் அரசு உயர்நிலை பள்ளியில் அவன் ஸ்கூல் ஃபர்ஸ்ட். தோப்பூர்ல படிச்சான் +2, என் கூட தான் படிச்சான். தோப்பூர்ல அவன் ஸ்கூல் ஃபர்ஸ்ட். மேக்ஸ் எடுத்து மேக்ஸ் குரூப்ல அவன் தான் ஸ்கூல் ஃபர்ஸ்டா வந்தான். இப்படிலாம் படிச்சவன் இன்னைக்கு என்ன வேலை பார்க்கறான்னு பாருங்க. யாருக்காவது சொந்தக்காரனா இருந்தா போய் பாருங்க. இவங்க பிள்ளைகள் எல்லாம் அப்ப எப்படி இருக்குன்னு பாருங்க. அவனுக்கு மட்டும் இந்த மாதிரி ஒரு 10% இடஒதுக்கீடு கிடைச்சிருந்தா அவன் எங்கேயாவது டாக்டரா இருந்திருப்பான், என்ஜினியர் இருப்பான், ஏதாவது அரசு வேலையில போயிருப்பான். அவ்வளவு திறமையானவன், என்னை விட திறமையானவன். என்னை விட என்ன, நானும் ரொம்ப கீழே ஆவரேஜ், என்னை விட எவ்வளவோ. ஏன்னா அவன்லாம் வந்து ஸ்கூல் ஃபர்ஸ்ட் வந்தவன். அவனுடைய சூழ்நிலை இன்னைக்கு எப்படி இருக்கு? கொஞ்சம் வசதியான பையன் மாதிரி தப்பிச்சுக்கிறாங்க. ஏதோ ஒரு வகையில பிரைவேட் ஸ்கூல்ல காலேஜ்ல ரூபாய் கொடுத்து எடுத்து இடத்த வாங்கி ஏதோ தப்பிச்சிடுறாங்க. அவன் ஏழை, அவனால முடியல. காலேஜ்ல BSc maths SD Hindu college நாலேஜ்ல நாகர்கோவில எடுத்து படிச்சு நல்ல பிரைட்டான ஒரு ஸ்டூடெண்ட் தான் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தையில. இன்னைக்கு அவன் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கான் தெரியுமா இருக்காது? இதுதாங்க நிலவரம். இத மாதிரி உங்களுடைய பிள்ளைகளும் நாசமா போகணும்னு நினைச்சீங்கன்னா திமுக ஓட்டு போடுங்க. கண்டிப்பா நீங்க கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள பிள்ளைமார்கள் திருந்தல. திமுக இன்னைக்கும் பிடிச்சிட்டு சுசீந்திரத்துல கொடி பிடிச்சிட்டு திரியிறான் அவன். இவங்களுக்கெல்லாம் அறிவு இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கெல்லாம் அதாவது ஒரு 10% இடஒதுக்கீடு வேண்டான்னு சொல்றாரு மு.க.ஸ்டாலின். அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் நிக்கிறாரு. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுல அமல்படுத்த மறுக்கிறாரு. ஆனா அவங்களுக்கு ஓட்டு போடணும்னு ஓட்டு கேட்டு தெருவில் போறீங்கன்னா நீங்க எல்லாம் சோத்த திங்குறீங்களா இல்லைன்னா இதை திங்குறீங்களான்னு கேட்கணும் உங்ககிட்ட. கேப்டன் பாணியில, கேப்டன் எஸ்பி குட்டி பாணியில கேட்கணும்.
வெக்கமே இல்லையா உங்களுக்கு? நீங்க யோசிக்கணும், நான் உங்களுக்கு யோசிக்கணும்னு சொல்றேன். அசிங்கமா இல்லையா உங்களுக்கு? இவ்வளவு கேவலமா இருப்பீங்களா நீங்க? வ.உ.சிதம்பரம் பிள்ளையுடைய வாரிசு எப்படி இருக்குன்னு பாருங்க. அந்த குழந்தைகளுக்கு இந்த இடஒதுக்கீடு வேண்டான்னு சொல்ற இவனுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க எல்லாம் வந்து மனிதர்களே கிடையாது. உங்க சமுதாயத்துல பிறந்ததுக்கு நீங்க வந்து பிறக்காம இருந்திருக்கலாம்னு நான் சொல்லுவேன். வேதனையான விஷயம். இதெல்லாம் யோசிக்க வேண்டாமா நீங்க? ஏதோ எங்க அப்பா திமுக இருந்தா, எங்க அப்பா கூட தான் திமுக இருந்தாரு, எங்க அப்பாவும் திமுக தாங்க இருந்தாரு. சுசீந்திரத்துக்காரங்களுக்கு நான் சொல்றேங்க, சுசீந்திரன் செல்வம் தேட்டர் ஓனருக்கு தம்பி மகன் தான் நான். செல்வம் தேட்டர் ஓனர் யாரு? செல்லவடி நாடார். எங்க அப்பா யாரு? சின்னப்பா நாடார். ரெண்டு பேரும் தான் எங்க ஊர்ல முதல் திமுக கொடியை கெட்டினாலே எங்க ரெண்டு பேரும் தான். விசாரிங்க, வரலாறு இதுதான். நானும் சின்ன வயசுல திமுக கொடியெல்லாம் பிடிச்சிட்டு தெரிஞ்ச ஆளுதான். என்னைக்கு இவங்க எல்லாம் எத்துவாளிகள் தெரிஞ்சோ அன்னைக்கு அதுல வந்து வெளியே வந்தேன். யோசிங்க. யோசிக்கலைன்னா உங்க பிள்ளைகள், இது மட்டும் இல்ல, கஞ்சாவை வந்து சர்வதேச கஞ்சா, அதாவது போதைப் பொருள் கடத்தல் மன்னன்லாம் திமுக காரனா இருக்கான். தமிழ்நாட்டுல கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கஞ்சா போதைப் பொருளை கொண்டு சேர்த்துட்டானுவா. அடுத்த தலைமுறையே நாசமா போக போகுது. இவங்களுக்கு போய் நீங்க ஓட்டு போடணும்னு சொல்லிட்டு இருக்கீங்க. கேவலமா இல்லையா உங்களுக்கு? இவரு சொல்றார், சிலரை சில காலம் ஏமாற்றலாமா? யாரு? மு.க.ஸ்டாலின் சொல்றாரு. அவ்வளவு பேரை ஏமாத்திட்டு இருக்கிறது இவங்க. தாத்தா அப்பங்காலத்துல இருந்து, அதாவது முத முத ஆட்சிக்கு வரும்போதே படிக்கு ரூபாய்க்கு 3 படி அரிசின்னு சொன்னாங்க, கொடுத்தாங்களா? 2006ல இவங்க அப்பா கொண்டு வந்தார், ஒரு இது கொண்டு வந்தார், அதாவது நிலமற்ற விவசாயிகளுக்கு 2 ஏக்கர் நிலம்னு சொன்னார், கொடுத்தாங்களா? இப்ப இவங்க நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே, அதாவது 2019 பாராளுமன்ற தேர்தலில் நாங்க ஆட்சிக்கு வந்தா உடனே நீட்டு தேர்வை, நீட்டை ஒழிப்போம், நீட்டு தேர்வை ஒழிப்போம், ஒழிச்சாங்களா? 2021ல அது வந்து பாராளுமன்ற தேர்தல், இது சட்டமன்ற தேர்தல், எங்களுக்கு ஓட்டு போடுங்க நாங்க ஒழிப்போம். என்னத்தை கிழிச்சாங்க இவங்க? எங்க சட்டமன்ற தேர்தலில் எப்படிங்க ஒரு மாநிலத்துக்கு தானே முதலமைச்சரை தேர்வு எடுக்க முடியும், ஒரு மாநில முதலமைச்சர் எப்படிங்க இதை ஒழிக்க முடியும்னு கேட்டா பதில் இல்லை. ஒழிப்போம்னு சொல்லி ஏமாத்துனாங்களா இல்லையா? அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கெல்லாம் பழைய ஓய்வூதிய திட்டத்தை நாங்க அமல்படுத்துவோம்னு சொல்லி எத்துவாளி தானே பண்ணாங்களா இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் பண்ணாம இருந்துட்டு 2019லயும் நீங்க இதை தான் சொன்னீங்க, 21லயும் இதை தான் சொன்னீங்க, இப்பவும் அதே இதை சொல்லிட்டு நீங்க இப்போ ஓட்டு போடுங்க நாங்க பண்ணுவோம் அப்படிங்கிறாங்க. எல்லா குடும்ப தலைவிகளுக்கும் நீங்க 1000 ரூபாய் தாரேன்னு சொல்லிவிட்டு இப்ப நீங்க என்ன நாடகம் போட்டுட்டு இருக்கீங்க? தகுதியான குடும்பத்துல குடும்ப தலைவிக்கு தகுதி இல்லைன்னு நீ முடிவு பண்ற, குடும்ப பெண்ணுக்கு இவ தகுதியா, குடும்ப தலைவிக்கு இவ தகுதியா இல்லையான்னு நீ முடிவு பண்ற. நீங்க முடிவு பண்றீங்க எவ குடும்ப தலைவி தகுதியானவன் தலையில அடிக்கிற கொண்டு இந்த மாதிரி அது பாதி வேறு கொடுத்து மீதி வேறு கொடுக்கல, விவசாய கடனை தள்ளுபடி பண்ணுவேன், நீங்க வந்தோடனே தள்ளுபடி உங்க நகையெல்லாம் கொண்டு அடகு வைக்கன்னு சொன்ன கும்பல் நீங்க. எத்தனை பேருக்கு தள்ளுபடி பண்ணீங்க? அடகு வச்சவன் திட்டிட்டு இருக்கான், ஊர்ல ஏசிட்டு இருக்கான் உங்களெல்லாம். நீங்க போங்க ஓட்டு கேட்டு, நான் ஏதாவது சொன்னேதான், பழையபடியும் பழையபடியும் உங்களுக்கு இதான் வரும். இதே மாதிரி ஒவ்வொரு விஷயத்துக்கும் எத்தோழித்தனம் இப்ப சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அது வந்து மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்தால் திருமாவளவன் சொல்றார், திமுக ஆட்சியை கலைச்சிருவாங்க. ஒரே வாரத்துல திமுக ஆட்சியை கலைச்சிருவாங்க. நல்ல காரியங்க. திமுக ஆட்சி கலைக்கப்பட வேண்டியது. மோடி ஆட்சிக்கு வந்து மறுபடியும் ஆட்சிக்கு வந்தாருன்னா திமுக ஆட்சியை கலைச்சிருவான்னு சொல்லி கலைப்பாரா கலைக்க மாட்டாருன்னு நமக்கு தெரியாது. அவர் கலைக்க போறது இல்லை, அது ஜனநாயக ரீதியா தான் முடிவு பண்ணணும்னு நினைக்கிறாரு. ஆனா இவரு கலைச்சிருவாங்கன்னு சொல்றாரு, மக்களை பயமுறுத்துறாராமா. மோடி ஆட்சிக்கு வந்தா சர்ச்சையெல்லாம் உடைச்சிருவார். 10 வருஷத்துல எந்த சர்ச்சையை உடைச்சாரு? மோடி ஆட்சிக்கு வந்தா மசூதியெல்லாம் உடைச்சிருவாரு. எத்தனை எத்தனை மசூதியை உடைச்சாரு? மோடி ஆட்சிக்கு வந்தா பைபிளை கொளுத்திடுவாங்க, குரானை எரிச்சிருவாங்க. கதறானோ இப்ப கிடந்து. எதுக்கு இந்த எத்தோழித்தனம் பண்ணணும்? இந்த எத்தோழித்தனம் பண்ணிவிட்டு மோடி வந்து சிலரை சில காலம் மோடியை வில்லன்னு சித்தரிச்சது நீங்க. இன்னொரு விஷயம் தெரியுமா, முக்கியமான விஷயம், இதுவும் அவசியம் உங்களுக்கு தேவை. அதாவது மோடி என்னெல்லாம் கொண்டு வந்தாரோ அதெல்லாம் நாங்க வந்து ரத்து பண்ணுவோம்னு சொல்லுது இந்த கும்பல். இன்னைக்கு ஜிபேல 5 ரூபா 10 ரூபா முதல்ல கொண்டு ஜிபேல உடனேக்கு உடனே அனுப்பிட்டு இருக்கீங்களா? இதை ரத்து பண்ணுனா நாம என்ன செய்வோம் சொல்லுங்க? இவங்க வந்தா நாங்க ரத்து பண்ணுவோம்னு சொல்றாங்க. மோடி கொண்டு வந்தது எல்லாத்தையும் நாங்க ரத்து பண்ணுவோம்னா சிஏ ஒழிப்போம், காஷ்மீருக்கு 370 கொடுத்ததை நாங்க ரத்து பண்ணுவோம், அந்த முற்பட்ட சமுதாயத்துக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்ததை நாங்க ரத்து பண்ணுவோம். கொடுத்ததை அமுல்படுத்தவும் இல்லை, ரத்து பண்ணுவோம். அதாவது விவசாயிகளுக்கு வருஷத்துக்கு 6000 ரூபாய் கொடுக்கறத ரத்து பண்ணுவோம். எல்லாமே இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. மோடி கொண்டு வந்தது அனைத்தையும் நாங்க ரத்து பண்ணுவோம். அதாவது இந்த கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைச்சதை பழையபடி நாங்க கூட்டுவோம். அதனாக்க அர்த்தம், அதனாக்க அர்த்தம். அதே மாதிரி அந்த மருத்துவ காப்பீடு 5 லட்சம் ரூபாய் கொடுக்கறத ரத்து பண்ணிடுவாங்க. மோடி வீடு திட்டத்துல அங்க கிராமத்துல ஒண்ணு வீடே இல்லாம குடிசையில இருக்கவன் ஏதோ ஒரு சின்ன வீடை கட்டிட்டு இருக்கான் பாருங்க, 2,70,000 ரூபாய் மானியத்தை கொடுக்குறாரு பாருங்களா, இலவசமா கொடுக்குறாரு. அதை அந்த இதை ரத்து பண்ணிடுவாங்க. பண்ணுன்னு தான் சொல்றாங்க இவங்க. மோடி கொண்டு வந்து அத்தனை ரத்து ஒண்ணு இதெல்லாம் சேர்ந்தானே வரும். எப்படிப்பட்ட அயோக்கியத்தனம் பாருங்க. அதாவது லஞ்ச ஊழல் இல்லாம ஒரு ஆட்சியை வச்சிருக்காருல, அதை நாங்க ரத்து பண்ணிடுவோம், லஞ்சத்தை கொண்டு வந்துருவோம். இவங்க அதானங்க செய்வாங்க. இங்க இவங்ககிட்ட என்ன நேர்மை இருக்கு, என்ன உண்மைத்தன்மை இருக்கு? ரேஷன் கடையை ரத்து பண்ணிடுவோம். ரேஷன் அரிசி கொடுக்கறது மோடி, இலவசமா கொடுத்துட்டு இருக்காரு மோடி. முழு முழு இதுவும் அரிசியும் இலவசம். இதுக்கு முன்னாடியாவது 2 ரூபா லெவலுக்கு தமிழக அரசு பங்கீடு இருந்து, இப்ப அதுவும் கிடையாது. மொத்தத்தையும் இலவசமா கொடுக்கிறார் அரிசியை. அவருக்கு போட்டோ அங்க கிடையாது. கள்ளு கடை திறந்து வச்சா கருணாநிதியை போட்டோ அங்க கொண்டு ஒட்டி வச்சிருக்கீங்க. எப்படி ஏமாத்துறீங்க? எதுக்கு ஏமாத்தணும்னு சொல்றேன். செல்வ மகள் சேமிப்பு திட்டம் கொண்டு வந்தது மோடி மகான். இவங்க வந்து இவங்க அப்பாவுக்கு போட்டோ இவருக்கு போட்டோ ஒட்டிட்டு அலையிறாங்க. கேவலமா இல்லையா? நீங்க கொண்டு வந்து அதுக்கு ஒட்டணும், அப்ப சரியா இருக்கும். யாரோ பெற்ற பிள்ளைக்கெல்லாம் ஏன் இனிஷியலா போடுனா அது என்னங்க கணக்கு? இதைத்தான் பண்ணிவிட்டு மோடி வந்து எத்தனை காலம் ஏமாற்றான்னு இவரு சொல்றாரு, வியாக்கியானம் பேசிட்டு கிடக்கிறாரு. திட்டத்தையே மோடி நிப்பாட்டிடுவாரு. இடஒதுக்கீடு கொடுத்தது மோடி 10% முற்பட்ட சமுதாயத்துக்கு, அதை நிறுத்தி வச்சிருக்கிறது நீங்க, இன்னும் அமல்படுத்தல. என்னமா திருப்பி தமிழகத்துல இந்த எலெக்ஷன்ல உங்களுக்கு குழி தோண்டி மூடிடுவாங்க. திருப்பி சட்டமன்ற தேர்தலில் வந்து பாஜக அணி வெற்றி பெற்று பாஜக சார்பில் திரு அண்ணாமலை ஐபிஎஸ் என்னைக்கு தமிழகத்துல முதலமைச்சர் ஆகிறாரோ அன்னைக்கு தான் பிள்ளைமார் சமுதாயத்துக்கு இல்லைன்னா பிராமண சமுதாயத்துக்கு இந்த முற்பட்ட சமுதாயத்தில் உள்ள ஏழை குழந்தைகளுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுத்திருக்காரு பாருங்க மோடி, அது நடைமுறைக்கு வரும். அது வரைக்கும் இது வராது. என்னைக்கு வந்து திரு அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து தமிழகத்தினுடைய முதலமைச்சரா வாராரோ அன்னைக்கு தான் நவோதயா பள்ளிகள் தமிழ்நாட்டுல இருக்கும். ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒண்ணு, ஒண்ணு இல்ல ரெண்டே கூட கொண்டு வந்து விடுவார். ஏழை குழந்தைகளை வந்து தேசிய அளவுல தரமான கல்வியை கொடு, இலவசமா, கிட்டத்தட்ட இலவசம், ரொம்ப 150 ரூபாய், 500 ரூபாய், 200 ரூபாய் தான் ஃபீஸ் வருஷத்துக்கு. உண்டு உறைவிட பள்ளி, ஏழை குழந்தைகள், கிராமப்புற குழந்தைகள், எஸ்சி எஸ்டி மாணவ மாணவிகளுக்கு அற்புதமான ஒரு பள்ளிக்கூடம் அது. தடுத்து வச்சிருக்கு. இந்தியாவிலே தமிழ்நாட்டில் மட்டும்தான் கிடையாது. பாண்டிச்சேரியில இருக்கு 4, கேரளாவில் இருக்கு 10, 11, 14 இருக்கு, ஆந்திராவில் இருக்கு, கர்நாடகா, இந்தியா முழுக்க இருக்கு, தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது. எவ்வளவு கேடு கெட்டத்தனம். இதெல்லாம் கொண்டு வரணும்னா என்னைக்கு தமிழகத்துல அண்ணாமலை வந்து முதலமைச்சராகிறாரோ அன்னைக்கு தான் இது நடக்கும். அது வரைக்கும் நடக்க விட மாட்டாங்கிறாங்க. யோசித்து ஓட்டு போடுங்க. ஓட்டு போடுறது பெரிய விஷயம் இல்லை. யோசித்து உங்களோட சந்ததியினர் நல்லா இருக்கணுமா நாசமா போகணுமான்னு முடிவு பண்ணிட்டு ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.